திருமூர்த்தி மலைக்கு வந்திருக்கோம். திருமூர்த்தி மலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப அதிகாலையிலே ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்துட்டு இப்போ டீக்கு தயாராகிட்டு இருக்கோம். நம்ம பக்த கோடிகள் நாகபுரத்தின் உறவுகள் எல்லாரும் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் திருமூர்த்தி மலை, ஒரு அழகிய மலை. இறைவன் அற்புதமாக நேரடியாக காட்சி கொடுத்துக்கு இருக்க திருமூர்த்தி மலை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான இடம். அதுவும் அதிகாலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கெலாம் பார்க்குறம்போது அவ்வளவு இறைவனை நம்மளோட பேசுகிற விதமாக அவ்வளோ ஒரு உணர்வான விஷயமா இருக்குது. அமைதியான அந்த அருவி சத்தம் மட்டுமே இங்கே கேட்கக்கூடிய ஒரு புனித தலம். ரொம்ப ரொம்ப அருமையான இடமா இருக்குது உறவுகளே. எங்கள் மக்கள் செல்வர் நாகபுரத்தின் தலைவர் சென்றாய பெருமாள் அவர்கள் இப்பொழுது திருமூர்த்தி நீர் எடுத்து மக்களுக்கு டீ காப்பி உணவு தயாரிக்க சென்று கொண்டிருக்கிறார். அங்கே எங்கள் மேனேஜர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னும் பக்தர் கோடி எல்லாரும் அங்கு உணவு தயாரிக்கும் இடத்தில் உள்ளார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் அனைவரும் காலை தேநீர் அருந்துவிட்டு அப்பன் திருமூர்த்திகளை காண வருவார்கள். அதற்கு முன்பாக இந்த பதிவு. சொல்லுவாங்க, மக்கள் நடமாட்டம் அதிகமாட்டதுனால இறைவன்ட்ட புனிதம் கெட்டு போச்சு, சுத்தம் பண்ணணும் அப்படின்னு. இங்கே வந்து இறைவனேவும் அடிக்கடி தன்னை ஆலயங்களை சுத்தம் பண்ணிக்கிற ஒரு அற்புதமான தலம் இந்த திருமூர்த்தி தலம். அடிக்கடி கோயிலுக்குள்ளே நீர் உள்ளே பூந்து விடும், நிறையா பார்த்துருப்பீங்க. அதற்கெல்லாம் காரணம் தன்னைத்தானே இறைவன் வந்து தன் ஆலயத்தை ஒரு சுத்தம் பண்ணி கொள்ளும் இடமாக இந்த ஆலயம் ஒரு அற்புதமாக அமையப்பட்ட இடம். இதுபோல ஆலயம் வேறு எங்கே இருக்குமான்னு தெரியல. ஒரு சில ஆலயங்கள் மட்டுமே இந்த மாதிரியான அமைப்பில் அமைந்து இருக்கும். ஆனால் மற்றபடி அதிகப்படியான ஆலயங்கள் இந்த அமைப்பு கிடைப்பது அரிது. எல்லாமே பாதுகாப்பு அம்சமாகவே அமையப்பட்டிருக்கும். இந்த ஒரு ஆலயம் மட்டுமே தன்னைத்தானே சுத்தம் பண்ணி கொள்ளும் இடமாக ஒரு படைக்கப்பட்ட ஒரு ஆலயம்.
அனைத்து உறவுகளும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நாகபுரத்தின் உறவுகளின் சார்பாக எல்லோருக்கும் அன்பு வேண்டுகோள். ஆனால் எல்லாருனாலையும் கலந்து கொள்ள இயலாதனால் அவர்கள் சார்பாக அவர்களை நாங்களும் இறைவனிடம் வேண்டி அவர்கள் அனைவரும் நலமுடன் வளமுடன் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ இந்த திருமூர்த்தி நாயர்களை வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சக்தி நாகசக்தி.